Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து கொண்டே இருக்கிறார். தற்போது விஜய் சனிக்கிழமை தோறும் மக்கள் சந்திப்பு பயணம் அப்படின்னு சொல்லி நாளையிலேருந்து தொடங்குகிறார். இப்போ இவர் ஒன்றும் வேட்டையாடுறதுக்கு வரல, வேடிக்கை காட்டுறதுக்கு தான் வராரு. ஒரு காமராஜரை பற்றி 10 நிமிஷம் பேச சொல்லுங்கள். இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை எதுக்கு ஒரு மக்களை சந்திக்கிறது வச்சுக்கோன்னா, ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணுறதுக்கு, இந்த இடத்துல கையை தூக்கணும், இந்த இடத்துல சத்தமாக பேசணும் அப்படின்னு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு போய் பேசுறதுக்காக சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு வச்சுருக்கிறாரு. அதுக்கு தான் ஒரு வாரம் இடைவெளி அப்படின்றார். விஜயை இந்த அளவுக்கு போட்டியாளராக கருதக்கூடிய வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த அளவுக்கு அவரை டேமேஜ் படுத்தக்கூடியதும் வேறு யாரும் இல்லை. ஏன் சீமானுக்கு இவ்வளவு வேகமும் ஆக்ரோஷமும் விஜய் மீது இருக்குது?
சீமான் குறித்து விஜய் வந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர் வந்து ரொம்பவும் நேசமாக அன்போடு வந்து என்னோட தம்பி அரசியலுக்கு வர்றான் அப்படின்னு தொடங்கப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுலாம் வந்து நீங்கள் வந்து தலையிடுவீங்களா அப்படின்னு கேட்ட அந்த காலகட்டத்திலையும் சரி, ஒன்று இடது பக்கம் போ, இல்லை வலது பக்கம் போ, இல்லைன்னா நடு ரோட்டில் தான் நீ அடிபட்டு சாவ என்று வரம்பு மீறி பேசிய போதும் சரி, அவருக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்துல இவரை ஒரு பொருட்டாகவே வந்து கருதலை. ஒருவேளை வந்து கடந்த காலத்தில் தன்னுடைய கால்ஷீட்டுக்காக காத்திருந்த இயக்குநர்களில் ஒருவர் என்று அப்படி நடத்துறாரான்னு நமக்கு தெரியல.
இல்லை, ஒரு பொருட்டாகவே தன்னை கருதாத ஒரு நபர்கிட்ட ஏன் இவர் இவ்வளோ வலிந்து போய் அவர் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, அதற்கு
ஒரு அசிங்கம் இருக்கும்ல, என்ன நம்ம பேசுகிறோம் ஒரு பதிலுமே இல்லை, அவரை ஏன் நம்ம திருப்பி திருப்பி அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும்ல.
அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னா, விஜய் வந்து எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, தவெகவுக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி என்று அவர் சொன்ன போது, டிவிகே டிஎம்கே அப்படின்னு அவர் சொன்ன போது, தன்னுடைய எதிரி வந்து பலமானவனாக இருந்தால்தான் அந்த பலமான எதிரியோடு மோதுகிற போது தன்னையும் பலசாலியாக உணர்வார்கள். எதற்காக வந்து பாஜகவை வந்து திமுக எதிர்க்கிறது, ஒரு மாநில கட்சி ஒரு தேசிய கட்சியை எதிர்க்கிற போது ஒரு வலிமை மிக்க ஒரு அரசியல் கட்சியை வந்து எதிரியாக கட்டமைப்பதன் மூலமாக தங்களை நிரூபித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அது மாதிரி என்ன செய்யறாருன்னா, விஜய் வந்து மிக தந்திரமாக திமுக தான் என்னுடைய எதிரி, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று சொல்வதன் வழியாக அண்ணா திமுகவை வந்து புறந்தள்ளுகிறார். அப்போ பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சியவே அவர் பின்னுக்கு தள்ளுகிற போது அவர் நாம் தமிழர் கட்சி குறித்து அவர் பேசினதே கிடையாது, ஒரு பொருட்டாக அவர் கருதியதே கிடையாது. ஆனால் என்ன சிக்கல்னா, உண்மையிலேயே திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி கிடையாது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு பெரிய போட்டி இருக்கு. என்ன காரணம்னா, இரண்டு பேருமே இளைஞர்களை குறிவைத்து அரசியல் செய்கிறார்கள்.
அதாவது விஜய் வந்து தன்னை திமுகவுக்கு தான் போட்டியாளராக கருதி கொண்டாலும் உண்மை நிலவரம் வந்து நாம் தமிழருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி.
அதுதான் உண்மையான போட்டி.
தொண்டர்கள் வந்து இந்த மதுரை மாநாட்டின் போது பார்த்தீங்கன்னாக்க சீமான் ஒழிக அப்படின்லாம் கோஷங்கள் எழுப்புனாங்க. சீமானை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். அப்போ இந்த தொண்டர்கள் மத்தியிலான அந்த ஒரு பிரச்சனையை தாக்கத்தை சீமான் கொண்டு வந்து விட்டார், அதில் அவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லிக்கலாமா?
இல்லை, அதாவது சீமானை பொறுத்த வரையில் ஒரு பெரிய ஒரு ஈழப்போரினுடைய இறுதி யுத்தத்திலே நடந்த ஒரு பெரிய ஒரு மோசமான சம்பவத்திலே வந்து ஒரு மனித உரிமை குரலை போலத்தான் அவர் தொடங்கினார். அவர் பெரியாரை ஒரு பக்கமும் பிரபாகரனை ஒரு பக்கமும் மேடைகளில் இரண்டு பக்கமும் படத்தை வைத்து கொண்டு புரட்சிகரமாக பேசுவதைப் போல அவர் வந்து இடதுசாரிகள்லேருந்து பெரியாரிஸ்டுகள்லேருந்து எல்லாரும் அவரை ஆதரிக்கக்கூடிய இடத்துல இருந்து அரசியலை தொடங்கினார். காலப்போக்கில் அவர் என்ன வாங்கிட்டாருன்னா, ஒரு இனவெறியினால தமிழர்களை வந்து சிங்களர்கள் கொன்று குவித்தார்கள் என்கிற அரசியலை பேசிய அவர், ஒரு கட்டத்துக்கு மேல பிரபாகரன் அரசியலை பேசிய அவர், அவரே இனவாதத்தை பேசுகிறவராக மாறிட்டார். பிரபாகரன் அரசியலிலே இருந்து ராஜபக்சே அரசியலுக்கு நகர்ந்தது போல, அது ஏறத்தாழ பிரபாகரன் படத்தை வைத்துக் கொண்டு கொள்கை என்று வருகிற போது ராஜபக்சேயை பின்பற்றுவதை போல இனவாத அரசியலை செய்கிறார். பிறப்பின் அடிப்படையில மனிதர்களை பாகுபாடு பார்ப்பது சாதி என்று சொன்னால், அதே பாகுபாட்டை மொழியின் அடிப்படையிலே வந்து அவர் அரசியல் கட்டமைக்கிறார். இப்ப நீங்க மதுரை பகுதிகளில் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா மக்கள் வந்து நீண்ட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மதுரையில வந்து பட்டு நெசவுக்காக பாண்டிய மன்னர்களால் வரவழைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அப்படி அது மாதிரி வந்து விஜயநகர பேரரசினுடைய படையெடுப்பின் வழியாக நாயக்கர்கள் மதுரைக்குள்ள வந்தாங்க அப்படின்னு ஒரு இதெல்லாம் 300 வருஷம் 500 வருஷம் என்று ரொம்ப வரலாற்றில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கி போக வேண்டிய விஷயமா இருக்கு. அவர்களை சமகாலத்தின் எதிரிகளாக சித்தரிப்பதற்குல மொழி சிறுபான்மை மக்களை, தெலுங்கு பேசுறவன் எனக்கு எதிரி, கன்னடம் பேசுறவன் எனக்கு எதிரி, இந்த மண்ணின் மைந்தன் தான் ஆளணும் அப்படின்னு பேசுவதன் வழியாக ஒரு மொழியை வந்து இனவாத அரசியலாக மாற்றி அது மூலமாக ஒரு ஒன்றை கட்டமைக்கலாம். ஏன்னா திமுக வந்து பார்ப்பனர்களை எதிரியாக சொன்னதன் வழியாக ஆரிய திராவிட அரசியலை கட்டமைத்தது போல பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர் அப்படின்னு ஒரு அரசியல் வந்தது மாதிரி தமிழர் தமிழர் அல்லாத ஒரு அரசியலை கட்டமைக்கலாம்னு அவர் நினைச்சார். ஆனால் சீமானுக்கு அது செல்ஃப் எடுக்கலை. ஏன்னா இந்த மண்ணிலே மனிதர்களை வந்து கட்சி தலைவர்களை சாதியாக மதமாக அல்லது வந்து மொழியாக பார்க்கிற வழக்கம் நம்ம இடத்திலே இல்லை. அவர் மக்களுக்கானவரா இல்லையா என்றுதான் அவர்கள் வந்து பார்க்கிறார். அதனால தான் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டார்கள், ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டார்கள், கலைஞரை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிங்கிறதுனால இந்த குறுகிய இனவாத அரசியல் என்பது தமிழ்நாட்டிலே இவர் விதைக்க பார்க்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை ஏற்கலை. இப்போ பச்சை தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆளணும்னு சொல்லுவாரா? அப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்ததெல்லாம் நியாயம். அப்போ தமிழன் இன்னொரு தமிழனை கொலை செய்யலாமா? ஆணவ படுகொலையில் செய்கிறான், சாதி கலவரத்தில் ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை அடிக்கிறான். இந்த அரசியல்லாம் வந்து எடுபடலை.
அவர் திடீர்னு போய் மதுரையில் நின்றுக்கிட்டு வந்து மதுரை ஆண்ட மன்னனுக்கு, பாண்டிய மன்னனுக்கு அரண்மனையை காணாம், நாயக்கர் மகால் இருக்கு, நாயக்கர் மகாலை வந்து இடிக்கணும், அது வந்து ஒரு அவமான சின்னம் அப்படின்லாம் பேசுறாரு. அப்போ எப்படி இவங்க தாஜ்மஹாலுக்கு உள்ள சிவன் கோயில் இருக்குன்னு சொல்றாங்களோ அது மதவாதம். மொழியை வந்து கூர்மை தீட்டி அதன் வழியாக ஒரு இனவாத அரசியலை செய்கிறாரு. அதனால அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பிற மொழி பேசுகிறவர்கள் மட்டுமல்ல, தமிழர்களாக இருக்கிறவர்களே இதை ரசிக்கலை யாரும். யாதும் ஊரே யாவரும் கேள் என்கிற பண்பாட்டிலே வளர்ந்த தமிழ் சமூகம் வந்து சீமானை வந்து ஏற்கலை. இப்ப அவருடைய இருப்பு ஏதோ ஒரு வகையில வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு 8.2% வரைக்கும் வந்துட்டோமேன்னு அவர் மகிழ்ச்சியில் இருக்கிற போது மொத்தமா அவர் கதையை முடிக்கிறது மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னாடி இளைஞர்கள் சார சாரையா போறாங்க. இனிமே நியூ கமர்ஸ் யாரும் வரமாட்டான். யாருக்கு? நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில இருந்து 16 மாவட்ட செயலாளர் வெளியில போயிட்டான். மாநில அளவுல ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்த ஜெகதீச பாண்டியன்ல இருந்து முக்கிய பிரமுகர்களாக இருந்தவர்கள்ல இருந்து இப்போ காளியம்மாள்ல இருந்து ஏற்கனவே ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்துல இருந்து ஒரு பெரிய படை வந்து அவர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு ஒரு வரிசை வந்து பெரிய அளவில் வெளியேறிட்டாங்க. அதனால அவர் இந்த சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களை குறி வைத்து கொண்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களிடத்துல போய் அதுதான் திமுகவினுடைய அடித்தளமாக இருக்குது வாக்கு வங்கியில் அப்படின்னு சொல்லி அதை உடைக்கிறதுக்கான வேலையை ஊர் ஊராக போய் எவனாவது ஏமாந்தவன் இருக்கிறானான்னு பார்க்குறக்கா போகிறார் ஊர் ஊரா. இது நடைமுறையில் அவருக்கு எந்த பலனையும் தராது. ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்களை சிறுபான்மை மக்களை எல்லாம் சாத்தானின் பிள்ளைகள்னு பேசிட்டு இப்போ போய் வந்து ஜாலக்கு மலக்கா பேசுறாரு. அதனால அவருக்கு என்னன்னா அவர் அரசியலில் வந்து அவருக்கு அடுத்த கட்டம் இல்லை. அதனால இந்த தேர்தலோடு நாம் தமிழர் கட்சி திருந்து விடும் என்கிற ஒரு அச்சத்தில் இருக்கிறனால விஜய வரம்பு மீறி திட்டுறாரு. அவர் மனப்பாடம் பண்ணி பேசினா இப்ப என்னங்கிறேன். எத்தனையோ தலைவர்கள் பேச்சாற்றல் இல்லாதவர்கள் வந்து பெரிய தலைவர்களாகவே இந்த நாட்டில் இருந்திருக்கிறாங்க. மகாத்மா காந்தி ஒரு ஆக சிறந்த பேச்சாளர் கிடையாது, காமராஜர் பேச்சாளர் கிடையாது, மூப்பனார் பேச்சாளர் கிடையாது, ராமதாஸ் பேச்சாளர் கிடையாது. அவங்கெல்லாம் பெரிய தலைவர்களாக வந்து கடந்த காலத்துல இருந்திருக்காங்க, நிகழ்காலத்துல இருந்திருக்காங்க. பேச தெரிஞ்சதுனாலேயே பெரிய தலைவர்களாக எல்லாரும் ஆனதில்லை. அப்படி யாரதா இருந்தா குமரி அனந்தன் பெரிய தலைவராக இருக்கணும், வைகோ முதலமைச்சராக இருக்கணும், தமிழருவி மணியன் ஒரு மத்திய அமைச்சராக இருக்கணும். அப்படி பேச்சாற்றல் மிக்கவர்கள்லாம் நாஞ்சில் சம்பத் வந்து அமைச்சராக இருந்திருக்கணும். அப்படி எதுவுமே நடக்கலையே. அப்ப பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பதனாலேயே ஒரு பெரிய தலைவர்களாகவும் வந்துட முடியாது. அது வந்து ஒரு கூடுதல் தகுதி கலைஞருக்கு இருந்துச்சு, அண்ணாவுக்கு இருந்துச்சுங்கிறது உண்மைதான். அதனால இப்ப பெரியாரெல்லாம் வந்து வர்ணனையோட அலங்கார சொற்களோட அடுக்கு மொழியோட வர்ணிச்சுலாம் பேச தெரியாது அவருக்கு. அவர் பெரிய தலைவராக தானே ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி அடுக்குமொழி பேச தெரிஞ்ச அண்ணாவே தலைவராக வந்து பெரியார் தானே ஏற்றுக்கிட்டார். அதனால பேச்சாற்றல் குறைபாடுனா மக்கள் பார்க்க மாட்டான். தலைமை பண்பு என்பது அவங்க எடுக்கிற முடிவுகள், அவங்க என்ன செயல் திட்டங்களை செய்கிறார்கள், மக்களோடு அவர்கள் எப்படி இணக்கமாக இருக்கிறார்கள், அவங்க நம்பகத்தன்மையை உருவாக்க முடிகிறதா இல்லையா. இப்போ எம்ஜிஆர் என்ன பேச்சாளரா? கலைஞர் பேச்சாளர். எம்ஜிஆர் வந்து கொதபுதன் தான் பேசுவார். அவர் குண்டடி போட்டதுனால தொண்டையும் அவருக்கு ஒத்துழைக்காது. இன்னொரு பக்கம் அவர் சும்மா கையை காட்டுவார், அவ்வளோதான், ரெட்டலையை காட்டுவார்.
மக்கள் எம்ஜிஆரை தான் நம்பினான். அவர் மறைகிற வரைக்கும் எம்ஜிஆருக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனால அதையெல்லாம் வைத்து கொண்டு இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு பேச்சாற்றல் இருக்குங்கிறதுனால, விஜய்க்கு பேச தெரியாதுங்கிறதுனால அந்த ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு நீ காமராஜரை பற்றி பேசுவியா, அவரை பற்றி பேசுவியா, இவரை பற்றி பேசுவியா அப்படின்னு இவர் கேட்குறாரு. அது எவரை பற்றி பேசாமலே இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு அவங்களுக்கு. அதான் முக்கியமானது. நீ பேசி பேசி இவ்வளோ 15 வருஷமா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, சேர்மன் கிடையாது, பஞ்சாயத்து போர்டு மெம்பரே கிடையாது யாரும் கட்சியில். இவ்வளோ பலவீனமாக கட்சியை வச்சுக்கிட்டு சீண்டி பார்க்கிற வேலையை அவர் செய்கிறாரு. இதெல்லாம் நடைமுறைக்கு வந்து ஏற்புடையதல்ல.
விஜய் இப்போ சனிக்கிழமை தோறும் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சார பயணத்தில் அதற்கான ஒரு வாகனம் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டு அதில் அண்ணா, எம்ஜிஆர், விஜய் இப்படி 3 பேரும் இருக்கக்கூடிய ஒரு படங்களை பொருத்தி உங்கள் விஜய் நான் வருகிறேன் அப்படின்னு அந்த பேருந்தில் எழுதி வருது. இப்படியெல்லாம் கொண்டு போகும்போது வயதானவர்கள் கூட எம்ஜிஆரை இவர் சொல்கிறார், எம்ஜிஆருடைய கூட இருந்தவர்கள், அந்த கட்சியில் இருந்தவர்கள், அந்த கட்சியிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். இல்லை அண்ணா காலத்து சேர்ந்த திமுகவினர், கொஞ்சம் அரசியல் வெறுப்போடு ஒதுங்கி இருப்பவர்கள், இவர்களெல்லாம் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். அப்படிலாம் பார்க்க முடியுமா அந்த படங்களை பயன்படுத்துவதால்?
ஒரு கட்சியின் தலைவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதனாலேயே அந்த வாக்கு வங்கி தன் பக்கம் வந்துவிடும் என்பது ஒரு மூட நம்பிக்கை.
இல்லை, ஏன்னா யார் பயன்படுத்தணுமோ, இப்போ திமுகவில் அண்ணா படத்தை பெருசாக பயன்படுத்துகிறார்களா என்றால் இல்லை. அண்ணா திமுகவில் எம்ஜிஆர் படத்தை பெரிதாக பயன்படுத்துகிறார்களா என்றால் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இடத்தை இவங்க பிடிக்கும்போது அந்த கட்சியில் சேர்ந்தவங்களுக்கு அது ஒரு கூடுதல் பலனாக போய் சேருமான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அண்ணா அறிவாலயம் என்றுதான் திமுகவினுடைய தலைமை அலுவலகத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் மாளிகை என்றுதான் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதனால அந்த கட்சியவே சாமானிய மக்கள், பாமர மக்கள் வந்து எம்ஜிஆர் கட்சின்னு தான் சொல்லுவான். அண்ணா திமுகன்னு சொல்ல தெரியாதவங்களாம் இருக்கான் இன்னும் கிராமப்புறங்கள்ல, அது எம்ஜிஆர் கட்சிங்கம்மா. இதை வந்து அந்த காலத்துல அண்ணா கட்சின்னு சொல்லியிருக்கலாம், இன்னைக்கு அது கலைஞர் கட்சின்னு சொல்லுவான் திமுகவை. அப்ப அந்த வாக்கு வங்கி, அதாவது அண்ணா உருவாக்கிய வாக்கு வங்கி திமுகவிலே வந்து இன்றைக்கும் அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஒரு 75 ஆண்டு கால அரசியலாக அது நீட்சியாக போய்கொண்டே இருக்கிறது. எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அது என்னதான் எடப்பாடி தலைமையிலே பலவீனப்பட்டு கிடந்தாலும் அதற்கென்று ஒரு இரட்டை இலைக்கென்று ஒரு வாக்கு வங்கி, தோற்று போன நாடாளுமன்ற தேர்தலிலே கூட 20% வாக்கு வங்கி என்பது ஒரு கொஞ்சம் வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக அது இருக்கிறது. எனவே பெரிய அரசியல் கட்சிகளுடைய வாக்கு வங்கி புதிதாக தொடங்குகிற அரசியல் கட்சிக்கு வந்து சேருமா என்று கேட்டால் நிச்சயமா வராது. புதிய வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுக்கு விஜயை பிடித்திருக்கிறது, 2K கிட்ஸுக்கு பிடிக்குது, 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்கு உட்பட்டவர்கள், 30, 35, 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்குள்ள ஒரு கூட்டம் அவருக்கு இருக்கிறது. அவருடைய மாநாட்டில் யாராவது நடுத்தர வயதுக்காரர்களோ, 50 வயது கடந்தவர்களோ, நரைமுடிக்காரர்களோ அப்படி யாராவது இருந்தாங்களா? மேடையில் இருந்தவர்கள் வேண்டுமானா அப்படி ஒரு சிலர் இருந்திருக்கலாம், புஸ்ஸி ஆனந்த் மாதிரி. நீங்க அந்த கூட்டத்தில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இளைஞர்களை தவிர யாருமே இல்லைல்ல.
அப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுக்கு வந்து ஒரு பிரதிநிதியாக, மக்கள் பிரதிநிதியாக வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியை வந்து தமிழக வெற்றி கழகம் பெருமை தவிர திமுக வாக்கு வங்கியை வந்து அவர்கள் சரித்து விடுவார்கள், அண்ணா திமுக வாக்கு வங்கியை சரித்து விடுவார்கள், காங்கிரஸ் வாக்கு வங்கியை சரிச்சிருவாங்க, கம்யூனிஸ்ட் வாக்கு வங்கியை, விசிகா வாக்கை சரிச்சிருவாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது. அதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அரசியலில் நீண்ட காலமாக பயிற்சிக்குரியவர்களாக, நீண்ட காலமாக ஒரு புரிதல் உள்ளவர்கள் யாருமே இந்த மாதிரியான ஒரு திடீர்னு ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து மாற்றி போட மாட்டாங்க. பொதுமக்களில் விஜய் நம்பகத்தன்மையை பெற்றவராக இருக்கிறாரா? இப்போ நீ எம்ஜிஆர் இருக்கிறாருன்னா எம்ஜிஆர் தன்னுடைய திரைப்படங்களுக்குள்ளேயே ஒரு அரசியலை கட்டமைச்சுக்கிட்டே இருந்தாரு. காதல் பாட்டு பாடுகிற போது கூந்தல் கருப்பு, குங்குமம் சிவப்பு, கொண்டவள் முகம் ரோஜாப்புன்னு சொல்லும் போது கருப்பு சிவப்பை கொண்டு வந்து சேர்த்தாரு. அப்ப நீங்க அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு கட்சியினுடைய கோட்பாட்டு பாடல்களை திரைப்பாடல்களுக்குள்ள புகுத்தினார் அவரு. அவர் வந்து படிநிலையில கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட போய் சேர்றதற்கு அவர் மிக நீண்ட கால நடைமுறை அவர் உருவாக்கி வச்சிருந்தார். அவர் சென்று சேர்ந்த காலம் என்பது வேறு. விஜயகாந்த் நீங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து புரட்சிகரமா வசனம் பேசுறது, புள்ளி விவரம் பேசுறது, ஊழல் ஒழிப்பேங்கிறது, அது மாதிரி படங்களா திட்டமிட்டு அவர் நடிச்சார். அதனால அதற்குள்ள ஒரு அரசியல் கட்டமைப்பதற்கு ஏற்கனவே ஒரு முன்திட்டமாக அவருடைய திரைப்படங்கள் அவருக்கு உதவி செய்தது. விஜய் என்டர்டெயின்மெண்ட் படமாக தான் அதிகமாக நடித்தார். நீங்கள் தொட்டப்பட்ட ரோட்டு மேலே முட்டை புரோட்டா உனக்கு சிக்கன் தரட்டாங்கிறதுல என்ன கொள்கை பட்டிருக்கு? அவர் அந்த மாதிரி கொள்கை பாடல்களையெல்லாம் அவர் சினிமாவுக்குள்ளே கொண்டு வரலை. கடைசியாக வந்த கோட் படத்தில் கூட ஒரு பொலிட்டிக்கல் லீடராக மாறிட்டோமே அப்படிங்கிறதுக்கான எந்த சீனுமே அதில் கிடையாது. ஜனநாயகம்ல ஏதோ இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அவர் அரசியல் கட்டமைக்கலை, திரை வாழ்க்கையின் வழியாக ஒரு அரசியலை கட்டமைக்கலை. அதனால் இளைஞர்களை ஈர்க்கிறார் விஜய் அப்படிங்கிறது உண்மையை தவிர வந்து 40 வயது கடந்தவர்களை விஜயால ஈர்க்க முடியாது.
திருமண மோசடி அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றத்தில் நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கு, அதில் அவதூறாக பேசினார், அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்று அந்த வழக்கில் இருந்தது. அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அப்பீலுக்கு சீமான் போயிருந்தார். இப்போ முதல்ல மன்னிப்பு கேட்டு மனுவை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது ஒருவேளை விஜய் ரசிகர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்தினருக்கு சீமான் விஜயை தாக்குவதால் சோசியல் மீடியாவில் இதை ட்ரெண்ட் பண்ணுவாங்களா, இல்லை இது கொஞ்சம் சீமானுக்கு ஒரு படிநிலை, ஒரு ஸ்டெப் டவுன் அப்படின்னு பார்க்குறதா?
இல்லை, சீமானுடைய இமேஜ் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பாலியல் புகாரின் வழியாக டேமேஜில் தான் இருக்குது. அதை எதிர்கொண்ட விதம் இருக்கு பாருங்க. அவர் காவல்துறை விசாரணைக்கு வருவதற்கு முன்னால் பேசிய வீரவசனங்கள், அப்போ அது என்ன, நான் வந்து சின்ன பிள்ளையவா கூட்டு போய் கரும்பு காட்டுக்களை வச்சு கற்பழிச்சு விட்டேனான்னு கேட்டதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சம். ஒரு குற்றச்சாட்டு வந்து விட்டது, அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் பொறுப்பேற்றுக் கொள்வதன் வழியாக அவர் வந்து மக்களிடத்தில் ஒரு பரிதாப உணர்வை கூட தோற்றுவிக்கலாம். வரம்பு மீறி பேசுவதன் மூலமாக, திமிரா பேசுறதன் மூலமாக, அவர் பாலியல் தொழிலாளின்னா சொன்னதன் மூலமாக கோபத்தை அதிகப்படுத்தி பிரச்சனையை வந்து பூதாகரப்படுத்திட்டார். அதனால் அந்த வழக்கு அவருக்கான மரியாதை குறைவான விஷயம்தான், இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற விஷயம்தான். அதனால் நிச்சயமாக விஜயை குறித்து அவர் கடுமையாக விமர்சனம் செய்கிற போதெல்லாம் விஜயலட்சுமி பிரச்சனையை வந்து அவர்கள் கையில் எடுப்பார்கள். ஏன்னா இன்ஸ்டாகிராமுக்குள்ளே தான் தவெக கிடக்கு.
சோசியல் மீடியாவுக்குள்ளே தான் தவெக வந்து முழுக்க முழுக்க நீச்சல் அடிக்கிறாங்க. ஏற்கனவே யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயும் தான் நாம் தமிழர் கட்சியும் இருக்குது. இவர்களுடைய மோதல் போக்குக்கு ஒரு பெரிய தீனியாக தான் அந்த பிரச்சனை அமையும். அவர் மன்னிப்பு கேட்பதன் வழியாகத்தான் அவர் தப்ப முடியுமே தவிர, அவர் மறுபடியும் மறுபடியும் வீரம் பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் வீம்பா பேசினார்னா அவருக்கு இன்னும் அவருடைய மரியாதை வந்து கீழே இறங்கும். அதனால தான் தாவேக்காரர்கள் இதை விட மாட்டார்கள்னு நினைக்கிறேன்.
கோவையில் ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்காக அண்ணாமலை நிலம் வாங்கினார் அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிலம் வாங்கியது சம்பந்தமாக அண்ணாமலை மீது ஒரு விமர்சனங்கள் பார்வையெல்லாம் வைக்கப்பட்டு ஓடிட்டு இருக்கு. இதுக்கு அண்ணாமலை இரண்டு பக்கம் அறிக்கை கொடுத்துருக்கிறார். அந்த அறிக்கை வந்து எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்னு போட்டு கட்சி பேரெல்லாம் இல்லாமல் அண்ணாமலை அந்த அறிக்கையை கொடுத்துருக்கிறார். அதில் மத்திய அரசிடம் இருந்து கூட மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் பால் பண்ணை வைப்பதற்காக கடன் வாங்க இருக்கிறேன்றதையும் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை விவசாயம் சார்ந்த அந்த பால் பண்ணை இந்த மாதிரியான ஒரு தொழில் முதலீடுகளுக்காக செல்கிறாரா, இல்லை இந்த நிலம் வாங்கினது இடம் வாங்கினதுன்றதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்தவரையில் பாஜகவை விட்டு படிப்படியாக அவர் வந்து புறக்கணிக்கப்படுகிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அவரும் அதிலிருந்து விலகி இருப்பதற்கு விரும்புகிறார். ஏன்னா தன்னுடைய தலைமை பதவியை தட்டி பறித்து விட்டார்கள் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய தலைமை பதவி மீது இப்பொழுது பல விமர்சனங்களை எழுப்புகிறார்கள். சந்தர்ப்பவாதமாக இவரை வைத்து கட்சி வளர்த்தவர்கள் இவருடைய பரபரப்புக்காக இவருடைய அரசியல் ஆக்டிவிட்டீஸ்னால பர்சன்டேஜ் வந்து பாஜகவிற்கு உயர்த்தி கொடுத்ததை அவர் வந்து உழைத்தார் அல்லது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் தொடர்ந்து இருந்தார் என்பதையெல்லாம் அண்ணாமலை முதலமைச்சராக வேண்டும் என்ற அளவுக்கு பேசியவர்கள் கூட, துக்ளக்கு குருமூர்த்தி போன்றவர்கள் கூட இன்னைக்கு வந்து அவருடைய வேகமான செயல்பாட்டுனால தான் அப்படியே வந்து கட்சி வழங்காமல் போச்சுங்கிறதான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவர் அப்போ என்ன காரணம்னா, அண்ணாமலை கட்டம் கட்டப்படுகிறார், புறக்கணிக்கப்படுகிறார், ஓரம் கட்டப்படுகிறார். அதனால் அதை புரிந்து கொண்டு அவர் என்ன செய்கிறார்னா, நான் வெட்டியாக இருக்க முடியாது, உங்களை பின்னாடி நான் வர முடியாதுன்னு பல நிகழ்வுகளுக்கு வர மறுக்கிறார். டெல்லியில் அமித்ஷா தலைமையில் நடந்த நிர்வாக கூட்டத்திற்கு வந்து அவர் செல்லவில்லை. அதே மாதிரி குடியரசு துணைத் தலைவர் பதவி ஏற்புக்கு அவர் செல்லவில்லை என்று வரிசையாக அவர் அதை புறக்கணிக்கிறார். புறக்கணிப்பதன் வழியாக வேறொரு ரூட்டு போடுறார், அவர் வேறொரு பாதையை அவர் தேர்வு செய்கிறாரு. என்று அவருடைய ஆதரவாளர்களாக என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறாங்க. அதனால் கொஞ்ச நாள் விலகி இருக்கணும், அந்த முத்திரையிலிருந்து நம்ம விலகி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் பால் பண்ண வைக்க போகிறேன், விவசாயம் பண்ண போகிறேன் என்று ஒரு ஏற்கனவே சொன்ன கதை தான் இதெல்லாம். ஏற்கனவே நான் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறேன், நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு அவர் ஏற்கனவே சொல்லிகிட்டே தான் இருந்தார். அதை வந்து இப்போ மறுபடியும் கையில் எடுக்கிறார் என்கிற போது வேறொரு அரசியல் பாதையை அவர் தீர்மானிக்க போகிறாரா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது பல பேருக்கு. அவருடைய ஆதரவாளர்கள் அதை உறுதிப்படுத்துகிறாங்க, அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவார் என்று.
நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.